எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தேர்தல் பணியில் ஈடுபடும் நண்பர்களே, தேர்தல் நாளில் வாக்குப்பதிவு முடிந்த பின்பு ப்ரொசீடிங் ஆஃபீஸர் ஜோனல் ஆஃபீஸரிடம் வழங்க வேண்டிய மிக முக்கியமான படிவம் 17C. இந்த படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். Form 17C Part 1 account of votes recorded. முதல்ல இந்த இடத்துல நீங்கள் election duty பார்க்கக்கூடிய இடத்தோடைய பாராளுமன்ற தொகுதியோட நம்பர் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல நீங்கள் election duty பார்க்கக்கூடிய இடத்தின் சட்டமன்ற தொகுதியோட நம்பர் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உங்களுடைய போலிங் ஸ்டேஷனுடைய நம்பர் மற்றும் அதனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து கண்ட்ரோல் யூனிட், உங்கள் வாக்குச்சாவடி மையத்துக்கு வழங்கப்பட்ட கண்ட்ரோல் யூனிட்டோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து பேலட் யூனிட், இந்த பேலட் யூனிட்டில் மேல்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 1ன்னு போட்டு அதோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. இரண்டாவது பேலட் யூனிட் கொடுத்தாங்கன்னா அது மேல்புறத்தில் 2 அப்படின்னு இருக்கும், அதோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. மூன்றாவது பேலட் யூனிட் கொடுத்துருந்தாங்கன்னா அது மேல்புறத்தில் 3 அப்படின்னு இருக்கும், அதை 3ன்னு போட்டு அதோட சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. இதுபோல் எத்தனை பேலட் யூனிட் கொடுத்துருந்தாலும் அந்த பேலட் யூனிட்டில் மேல்புறம் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை போட்டு அதோடைய சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்து விவிபேட், உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு வழங்கப்பட்ட விவிபேடோடைய சீரியல் நம்பரை எழுதிக்கோங்க.
அடுத்து சீரியல் நம்பர் 1, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்துள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை மற்றும் இடிசி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அவற்றையும் சேர்த்து மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ப்ளஸ் இடிசி வாக்காளர்கள் எண்ணிக்கை, இவை ரெண்டையும் சேர்த்து மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதணும். அடுத்து சீரியல் நம்பர் 2, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஃபார்ம் 17Aயின் படி மொத்த வாக்காளர்கள் வாக்களித்த எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதணும். அடுத்து ரூல் 49O அப்படின்னா என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். வாக்களிக்க மறுத்தல், ரூல் 49O. ஒரு வாக்காளர் பற்றிய விவரங்களை 17A பதிவேட்டில் பதிவு செய்து அவருக்கு அழியாத மை வைக்கப்பட்ட பின்னர் அவர் வாக்களிக்க விரும்பவில்லை என தெரிவிக்கலாம். அவ்வாறு தெரிவித்திருந்தால் விதி 49Oவின் படி 17A பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் ரெஃப்யூஸ்டு டு ஓட் அல்லது லெஃப்ட் வித்தவுட் ஓட்டிங் என பதிவு செய்திட வேண்டும். பின்பு வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் முழு கையொப்பமிட்டு அதன் அருகில் அந்த வாக்காளரின் கையொப்பத்தை பெற வேண்டும். இவ்வாறான இனங்களால் EVM total ஓட்டுக்கும் 17A பதிவேட்டில் பதிவாகியுள்ள ஓட்டு எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணிக்கை குறைவு வித்தியாசம் வர வாய்ப்புள்ளது. சீரியல் நம்பர் 3, ரூல் 49Oவின் படி வாக்களிக்க மறுத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதணும். அவ்வாறு யாருமே வாக்களிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல 0 அப்படின்றத நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து ரூல் 49M என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வாக்களிக்கும் ரகசியத்தை மீறல், ரூல் 49M.
வாக்காளர் ஒருவர் வாக்களிக்கும் ரகசியத்தை மீறினால் விதி 49 எம்மின் படி அவரை வாக்களிக்க அனுமதிக்காமல் 17A பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் not allowed to vote, voting procedure violated என எழுதி அவரை வாக்குச்சாவடியை விட்டு வெளியே அனுப்பிட வேண்டும். Serial number 4, rule 49 எம்மின் படி வாக்களிக்கும் ரகசியத்தை யாருனாச்சும் மீறியிருந்தாங்கன்னா அவர்களுடைய எண்ணிக்கையை இந்த இடத்துல போடணும். அவ்வாறு யாரும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நில் அல்லது 0 என குறிப்பிட வேண்டும். அடுத்து ரூல் 49 MA அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். விதி 49 MA test vote. வாக்காளர் ஒருவர் தான் வாக்களித்த வேட்பாளர் அன்றி வேறொரு நபருக்கு வாக்களித்ததாக விவிபேட் கருவியில் தோன்றுவதாக தெரிவித்தால் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் அவரிடம் மேற்படி குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழியினை பெற வேண்டும். அதன் பின் படிவம் 17Aயில் அவ்வாக்காளருக்கென மற்றொரு பதிவினை மேற்கொண்டு வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் மீண்டும் ஒரு முறை அவரை வாக்களிக்க அனுமதிக்கலாம். அவ்வாறு வாக்களிக்கும் போது அவரது குற்றச்சாட்டு தவறு எனில் அது குறித்த விவரத்தினை 17A பதிவேட்டில் அவர் யாருக்கு சோதனை வாக்களித்தார் டெஸ்ட் ஓட் என்ற விவரத்தினை பதிவு செய்து அவரது கையொப்பத்தினை பெற வேண்டும். அவரது குற்றச்சாட்டு சரி எனில் வாக்குப்பதிவினை நிறுத்தி மண்டல அலுவலருக்கு தெரிவிக்க வேண்டும். இவ்வாறான புகார் வரப்பெற்ற வாக்குச்சாவடியில் புகார் தெரிவித்ததின் அடிப்படையில் இவிஎம்மில் அனுமதிக்கப்படும் டெஸ்ட் ஓட்டின் காரணத்தால் இவிஎம்மில் டோட்டல் ஓட்டுக்கும் 17A பதிவேட்டில் பதிவாகியுள்ள மொத்த ஓட்டு எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணிக்கை கூடுதல் வித்தியாசம் வர வாய்ப்புள்ளது. Serial number 5, test vote, rule number 49 MA. இதன் அடிப்படையில் நம்முடைய வாக்குச்சாவடி மையத்தில் டெஸ்ட் ஓட் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து serial number 5A, test vote இல்லாத பட்சத்தில் டோட்டல் நம்பர் அப்படின்ற இடத்துலையும் serial number of electors in form 17A அப்படின்ற இடத்துலையும் நில் அப்படின்றத எழுதிக்கோங்க.
அடுத்து serial number 5B, test vote இல்லாததுனால serial number, name of the candidate, number of votes இந்த மூணு இடத்துலையும் நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 6, கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் காட்டப்படும் மொத்தம் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 7, இந்த இடத்துல 17A ரிஜிஸ்டரில் பதிவான மொத்த ஓட்டிலிருந்து 49O ஓட்டும் 49M ஓட்டையும் கழித்ததுக்கப்புறம் வரக்கூடிய மொத்த ஓட்டானது கண்ட்ரோல் யூனிட்டில் காட்டப்படும் மொத்த ஓட்டிற்கு டேலியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது ரெண்டு இடத்துலையும் சமமான வாக்குகள் பதிவாகி இருந்துச்சு அப்படின்னா சீரியல் நம்பர் 7 அப்படின்ற இடத்துல yes it tallies, no discrepancy notice அப்படின்னு எழுதிக்கோங்க.
அடுத்து tendered votes rule number 49B அப்படின்னா என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஆய்வுக்குரிய வாக்குகள் tendered votes rule number 49B. ஒரு வாக்காளரின் வாக்கை ஏற்கனவே எவரேனும் பதிவு செய்து விட்டதாக தெரிய வந்தால் தற்போது வாக்களிக்க வந்த வாக்காளரின் அடையாளம் தொடர்பான ஆவணங்களை சரிபார்த்து அவரை ஆய்வுக்குரிய வாக்குத்தாள் டெண்டர்ட் பேலட் பேப்பர் மூலம் வாக்களிக்க அனுமதிக்கலாம். அவரை EVM மூலம் வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. இம்மாதிரி ஆய்வுக்குரிய வாக்குத்தாள்களை தனியே கணக்கு வைத்து படிவம் 17B வாக்குப்பதிவு முடிந்ததும் தனி உரையில் இட்டு சீல் வைத்து மண்டல அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். Serial number 8, tendered ballot papers பயன்படுத்தி யாருனாச்சும் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவர்களோட எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதிக்கங்க. அவ்வாறு யாரும் ஓட்டு போடலை அப்படின்னா அந்த இடத்துல நில் அல்லது 0 அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 9A, ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திற்கும் 20 பேலட் பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேலட் பேப்பரோட சீரியல் நம்பரை இங்கே குறிப்பிட்டபடி எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 9B, ballot பேப்பரை பயன்படுத்தி யாருனாச்சும் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா பயன்படுத்திய பேலட் பேப்பரோட சீரியல் நம்பரை இந்த இடத்துல எழுதிக்கோங்க. எந்த ஒரு பேலட் பேப்பரையும் நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா அந்த இடத்துல நில் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 9C, பயன்படுத்தாத பேலட் பேப்பரோட சீரியல் நம்பரை இங்கே குறிப்பிட்டபடி எழுதிக்கோங்க. உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் பேலட் பேப்பரை பயன்படுத்தி யாரும் ஓட்டளிக்கலை அப்படின்னா கொடுக்கப்பட்ட 20 பேலட் பேப்பர் சீரியல் நம்பரை இங்கே குறிப்பிட்டபடி எழுதிக்கோங்க. அடுத்தது serial number 10, account paper seals 10.1. இந்த இடத்துல உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு மொத்தம் எத்தனை கிரீன் பேப்பர் சீல் கொடுத்துருக்காங்க அதோடைய மொத்த எண்ணிக்கை இந்த இடத்துல எழுதிக்கங்க.
அது கீழே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மொத்த கிரீன் பேப்பர் உடைய சீரியல் நம்பரை இங்கே கொடுக்கப்பட்டது போல் எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் 10.2, நீங்கள் பயன்படுத்திய கிரீன் பேப்பர் சீல் மொத்த எண்ணிக்கையை இந்த ரெண்டு இடங்களில் எழுதிக்கோங்க.
அது கீழே சீரியல் நம்பர், நீங்கள் பயன்படுத்திய கிரீன் பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை இந்த இடத்துல இங்கே குறிப்பிட்டபடி எழுதிக்கோங்க. அடுத்தது சீரியல் நம்பர் 10.3, நீங்கள் பயன்படுத்தாத கிரீன் பேப்பர் சீல் மொத்தம் எத்தனை இருக்குது அதை இந்த ரெண்டு இடத்துலையும் எழுதிக்கோங்க. அது கீழே சீரியல் நம்பர், நீங்கள் பயன்படுத்தாத கிரீன் பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை இங்கே குறிப்பிட்டபடி எழுதிக்கோங்க.
அடுத்தது சீரியல் நம்பர் 10.4, நீங்கள் க்ரீன் பேப்பர் சீலை டேமேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா மொத்தம் எத்தனை க்ரீன் பேப்பர் சீலை டேமேஜ் பண்ணீங்க அதை இந்த இடத்துல எழுதிக்கங்க. டேமேஜ் பண்ண க்ரீன் பேப்பர் சீலோட சீரியல் நம்பரை அது கீழே எழுதிக்கங்க. நீங்கள் எந்த ஒரு க்ரீன் பேப்பர் சீலையும் டேமேஜ் பண்ணலை அப்படின்னா இந்த டோட்டல் நம்பர் அப்படின்ற இடத்துல 0 அப்படின்னு எழுதிக்கங்க.
சீரியல் நம்பர் அப்படின்ற இடத்துல சின்னதாக கோடு போட்டுக்கோங்க.
அடுத்தது சிக்னேச்சர் ஆஃப் போலிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்ற இடத்துல வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்பு உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள அனைத்து போலிங் ஏஜென்ட் அனைவரையுமே இந்த இடத்துல ஒன்றின் கீழ் ஒன்றாக அவருடைய கையெழுத்தை போட சொல்லிடுங்க.
அடுத்தது இறுதியாக டேட் அப்படின்ற இடத்துல போலிங் டேட்டை எழுதிக்கோங்க. அது கீழே பிளேஸ் அப்படின்ற இடத்துல போலிங் ஸ்டேஷனோடைய பெயர் மற்றும் மாவட்டத்தோட பெயரை எழுதிக்கோங்க.
அடுத்து சிக்னேச்சர் ஆஃப் ப்ரொசீடிங் ஆஃபீஸர் அப்படின்ற இடத்துல ப்ரொசீடிங் ஆஃபீஸர் உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. அது கீழே போலிங் ஸ்டேஷன் நம்பரை எழுதிக்கோங்க.
அடுத்தது இந்த ஃபார்ம் 17Cயில் முதல் பக்கத்தில் இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம்
இரண்டாவது பக்கம் மூன்றாவது பக்கமானது போல் கவுண்டிங் பண்ணும் பொழுது அதை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அதனால் நீங்கள் எதுவும் அந்த இடத்துல எழுத வேண்டாம். இவ்வாறாக ஃபார்ம் 17Cயை நீங்கள் பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஃபார்ம் 17Cயை இதை பார்த்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ண இந்த ஃபார்ம் 17Cயை உங்களுடைய வாக்குச்சாவடியில் உள்ள போலிங் ஏஜென்ட் யாரெல்லாம் ஃபார்ம் 17Cயில் கையொப்பம் போட்டாங்களோ அவர்களுக்கு ஆளுக்கு ஒன்று வீதம் இந்த ஃபார்ம் 17Cயை கொடுத்துடுங்க. பின்பு form 17C ஒரிஜினலை உங்களுடைய ஜோனல் ஆஃபீஸரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் ஃபார்ம் 17Cயை பூர்த்தி செஞ்சுக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.